திருப்பாடல் நூற்றி முப்பது. பாவ மன்னிப்பு பாடல்களில் ஒன்று இந்த திருப்பாடல். திருப்பாடல்கள் புத்தகத்தில் மொத்தம் ஏழு பாவ மன்னிப்பு பாடல்கள் உண்டு. உதாரணமாக திருப்பாடல்கள் ஆறு, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி இரண்டு, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பத்தி மூன்று. கடவுளின் இரக்கத்திற்கும் கருணைக்கும் எடுத்துக்காட்டாக பாடப்படும் திருப்பாடல்கள் இந்த திருப்பாடல்கள். நம் குற்றங்களை காட்டிலும் கடவுளின் கருணையும் இரக்கமும் பெரியது என்று அழகாக எடுத்து கூறும் திருப்பாடல். நம்பிக்கையாளர்கள் மனமாறி கடவுளிடம் வர அவர்களை ஊக்குவிக்கும் திருப்பாடல் இந்த திருப்பாடல். கடவுளின் இரக்கத்தை நாடி தேடுவோருக்கு அவரது இரக்கம் நிச்சயம் உண்டு என்னும் அசைக்க முடியாத நம்பிக்கையை தரும் திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுகளுக்கு செவிசாய் தரலும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். விடியலுக்காய் காத்திருக்கும் காவலரை விட என் நெஞ்சம் என் தலைவருக்காய் ஆவலுடன் காத்திருக்கின்றது. பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? இஸ்ரவேலே, ஆண்டவரையே நம்பியிரு. பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது. மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எல்லா வினைகளிலிருந்தும் இஸ்ரவேலை மீட்டவர் அவரே. பல்லவி. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்?